ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஓவர்லாக் மிஷினோட unboxing வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா portable over lock machine. இந்த மிஷினுக்கு பார்த்திங்கன்னா டேபிளே தேவையில்லை. ஏன்னா இது வந்து எங்கே வேணால் தூக்கி கொண்டு போய் வச்சு தைச்சிக்கலாம். மோட்டரும் வந்து அதுலேயே ஃபிட்டாகி தான் வந்திருக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு டெய்லர் ஷாப்பு இல்லை வீட்டிலேயே வச்சு தைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி portable over lock machine வாங்கினீங்கன்னா நீங்கள் எங்கே வேணால் வச்சு தைச்சிக்கலாம். அப்புறம் ப்ளவுஸ் வந்து நல்லா ஃபினிஷாகவும் இருக்கும். நான் லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு தைச்சி காமிக்கிறேன் எப்படின்னு. இந்த மிஷின் பார்த்திங்கன்னா நான் கோயம்புத்தூர்லேருந்து தான் வாங்கினேன். ஆல்ரெடி வந்து இவங்ககிட்டயே செகண்ட்ஸில் ஜுஹி மிஷின் வாங்கி நான் unboxing வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த மிஷின் பார்த்திங்கன்னா Olympic brand portable overlock machine. இதோட அமௌண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 5000 ரூபா வருது. அவங்களே வந்து மிஷின் வந்து எல்லாம் ஃபுல்லாக நீட்டாக ரெடி பண்ணி ஸ்டிச்சிங்கெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நான் இப்போது வீட்லேயே தான் ஸ்டிச் பண்ணுறேன். ஃப்யூச்சரில் வந்து ஒரு கடை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்மளோட ஃபினிஷிங் வந்து நீட்டாக தான் எதிர்பார்ப்பாங்க. அதுக்காண்டி தான் இந்த ஓவர்லாக் மிஷின் நான் வாங்கியிருக்கிறேன். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய எல்லாருமே லைனிங் ப்ளவுஸ் தான் தைக்கிறாங்க. நார்மல் ப்ளவுஸே தைக்கிறதே இல்லை. நார்மல் ப்ளவுஸ்க்கு கூட நம்ம ஓவர்லாக் போடாட்டியும் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாச்சு போட்டுக்கலாம். ஆனால் லைனிங் ப்ளவுஸுக்கு வந்து நீங்கள் வந்து ஓவர்லாக் அடிச்சிங்கன்னா மட்டும்தான் அந்த பிசுறுலாம் வராது. நானே பார்த்திங்கன்னா நான் ஒரு 8 இயர்ஸாக தைச்சிட்ருக்கிறேன். ஓவர்லாக்கே நான் போட்டதே கிடையாது. என்னோடய ப்ளவுஸ்க்கும் போட்டதில்லை, கஸ்டமருக்கும் போட்டது கிடையாது. என்னோடய தையல் அனுபவத்தை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த ஓவர்லாக் மிஷினே நான் வாங்கியிருக்கிறேன். கஸ்டமருக்கு ஓவர்லாக் போட்டு நல்லா நீட்டாக ப்ளவுஸை ஃபினிஷ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 50 ரூபா சார்ஜ் நம்ம வந்து அதிகமாக கேட்டால் கூட நம்மளோட ஃபினிஷிங்கை பார்த்துட்டு அவங்க கொடுக்குறதுக்கு யோசிக்க மாட்டாங்க, டக்குன்னு கொடுத்துருவாங்க. ப்ளவுஸில் சைட்லேயும் ஆம் ஹோல் ரவுண்டும் நான் அடித்து பார்த்தேன், நல்லா நீட்டாக இருந்துச்சு. நான் வந்து உண்மையாகவே எதிர்பார்க்கவே இல்லை நான் தைச்ச ப்ளவுஸ் வந்து இவ்வளோ நீட்டாக ஃபினிஷாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. நான் ஒரு 3 ப்ளவுஸுக்கு அடித்து பார்த்தேன் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே. இவ்வளோ நாளாக இந்த ஓவர்லாக் மிஷின் வாங்காமல் இருந்துட்டோமேன்னு சொல்லிட்டு இப்போ தைச்சி பார்க்கவும் தான் எனக்கே தோணுது. இந்த வீடியோ பிகினர்ஸ்க்கும் வீட்டிலேயே தைக்கிற டெய்லர்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்களே பாருங்கள் இந்த ப்ளவுஸ் எல்லாம் எவ்வளோ நீட்டாக ஃபினிஷ் ஆகிருக்குன்னு. மறுபடியும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவோடு வரேன். Thank you for வாட்சிங்.